சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரெண்டு நிமிஷம்தான். இது இளைஞர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. மர்லின் கிராட் தலைவர் பால்தேயர் ஒரு முறை சொல்லுவார், இளைஞர்களே, நீங்கள் கேலரியிலே அமர்ந்து விளையாட்டை வேடிக்கை பார்க்கிற பார்வையாளர்களாகவும் இருக்கலாம். அதே போல மைதானத்திலே இறங்கி விளையாடுகிற விளையாட்டு வீரர்களாகவும் இருக்கலாம். ஆனால் எப்பொழுதும் மைதானத்திலே இறங்கி விளையாடுகிற விளையாட்டு வீரர்களாகவே இருக்க ஆசைப்படுங்கள். அப்படி அதே போல நாட்டினுடைய நடப்புகளிலும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள தவறினால் உங்களுக்காக இந்த நாடு நடைபோடுவது நின்று விடாது. ஆனால் உங்களை விட அறிவிற் குறைந்தவர்கள், ஆற்றலில் குறைந்தவர்கள் உங்களுக்காக முடிவெடுப்பார்கள். அதன் பலனை நீங்கள்தான் அனுபவிக்க வேண்டும் என்று அவர் அழகாகச் சொல்லுவார். அது சரி, நாங்கள் எல்லாம் கேலரியிலே அமர்ந்து வேடிக்கை பார்க்க கூடாது, விளையாட்டு மைதானத்திலே இருந்து விளையாட வேண்டும் என்று இளைஞர்களை பார்த்து சொல்லுகிறீர்களே, வழக்கறிஞர்களாகிய நீங்களெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்டால், இளைஞர்களே, நாங்கள் தான் அம்பையர்களாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.